Hi friends, BuyMote e shopping, அதாவது மொபைல் ஷாப்பிங், அதாவது நம்ம வீட்டிற்கு தேவையான அனைத்து வித சாமான்களும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, இந்த ஈமோ ஷாப்பிங் வந்து நமக்கு எஜுகேட் இன்சூரன்ஸ், அதாவது நமக்கு இன்சூரன்ஸ் பாலிசியும் நமக்கு இவங்க ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் எஸ்பிஓ ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, எஜுகேட் சேல்ஸ், அதாவது நீங்கள் வந்து செவன்ட்டி பர்சன்ட் மட்டும், அதாவது நீங்கள் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கட்டி நீங்கள் இதில் ஜாயின் பண்ணுறது மூலிமா நீங்கள் தமிழில் நீங்கள் கற்றுக்கலாம் friends. Exchange offer your sales promo, இதில் நீங்கள் எஜுகேட்டில் ஜாயின் பண்ணுறது மூலியம் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பெறலாம் ஃப்ரெண்ட்ஸ். எஜுகேட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு காம்போ நான்கு ஆஃபர் மூலம் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஃப்ரெண்டை ரெஃபர் பண்ணுறது மூலிமா நீங்கள் சம்பாதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மூலிமா நீங்கள் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட், அதாவது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டில் கட்டி நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு, அதாவது ஏப்ரல் பத்தாம் தேதி வரையும் தான் உங்களுக்கு காம்போ ஆஃபர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா உங்கள் எஜுகேட் ஃபேமிலி எஜுகேட் ஆஃபருக்கு எப்படி இருந்தாலும் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வரும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த ஆஃபர் இருக்கிற வரையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே சார் ஃப்ரெண்ட்ஸ், பாயாசம் செய்ய தேவையான பொருட்கள்: சேமியா ஒரு கவர், ஒரு பேக்கெட். அது வந்து பாயாசம் சேமியா வேணால் நம்ம சாதாரணமாக சேமியா உப்புமா செஞ்சு சாப்பிடுவோம்ல, அந்த சேமியா ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. மூணு வெள்ளைக்கட்டி, அதாவது முழுசாக மூணு வெள்ளைக்கட்டி வச்சுருக்கேன். எனக்கு இனிப்புக்கு போதும், உங்களுக்கு வேணும்னா கூட ஒரு வெள்ளைக்கட்டி போட்டுங்க. அடுத்து ஒரு கை முந்திரி திராட்சை, உலர்ந்த திராட்சை ஒரு கை அளவு வச்சுருக்கேன். அப்புறம் ஜவ்வரிசி நூறு கிராம் பேக்கெட்டில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நாலஞ்சு முந்திரி பருப்பு. இது எல்லாத்தையும் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாயாசம் செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சட்டியில் ஆல்ரெடி தண்ணி வச்சு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அதை வந்து அதோட ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்ன நான் தண்ணியை கொதிக்க வச்சு ஜவ்வரிசியை ஊற வச்சுருக்கேன். அந்த ஜவ்வரிசியை இதில் ஊற்றிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஜவ்வரிசி சீக்கிரமாக பத்தே நிமிஷத்தில் வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா கொதித்து வெந்துட்டு இருக்குது. அதோட நம்ம எடுத்து வச்சுருக்க கிஸ்மிஸ் பழம், ஏலக்காய், ஏலக்காவை நுணுக்கி வச்சுருக்கேன். அதோட முந்திரி எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே கொட்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொட்டிக்கிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிண்டி விட்டுக்குங்க. ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. நீங்கள் ஒரு பத்து ஒரு ஆஃப் அன் ஹவர் தண்ணி நல்லா கொதிக்க விட்டு ஜவ்வரிசியை போட்டு வச்சுக்குங்க. அப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து ஒரு ப அஞ்சு நிமிஷம் தண்ணி நல்லா கொதிக்க விட்டு ஜவ்வரிசியை போட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். உங்களுக்கு பாயாசம் சீக்கிரமாக ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வெந்துருச்சு. அதோடு இந்த வச்சுருக்க சேமியாவை அப்படியே கொட்டிக்கிறேன். அப்படியே நல்லா கொட்டிக்கிட்டு நல்லா கிண்டி விட்டுக்குங்க. கிண்டி விட்டுக்கிங்கன்னா உங்களுக்கு திக்காக தான் தெரியும். அதோட வேணும்னா கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்குங்க. நான் ஒரு டம்ளர் தண்ணி கொஞ்சம் விட்டுக்கிட்டேன். அதே மாதிரி வேணும்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா நம்ம வெள்ளை கட்டி போடும்போது இருக்க இருக்க உங்களுக்கு திக்னஸ் ஆகிரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா நான் சிம்மில் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் அடுப்பை. அதே மாதிரி நீங்கள் சிம்மில் வச்சுக்கிட்டு இப்போ வந்து நான் மூணு வெள்ளைக்கட்டியும் நல்லா நச்சு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த மூணு வெள்ளைக்கட்டியை அதில் கொட்டிக்கிறேன். கொட்டிக்கிட்டு நல்லா கிண்டிக்குங்க. அந்த வெல்லம் கரையிற வரையும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கைவிடாமல் நல்லா கிண்டிக்குங்க. இப்போ நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், இப்போ கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. அப்புறம் இருக இருக்க உங்களுக்கு வெல்லம் போட்டிருக்கனால திக்னஸ் கொடுத்துரும். ஓகே, இப்போ நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதில் பால், தேங்காய் எதுவுமே சேர்க்காம, நெய் எதுவுமே சேர்க்காம நார்மலாக எல்லாருமே சாப்பிட்லாம். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.